அம்மு குட்டி நீ அடி வாங்க பார்த்துக்க நூலை இங்கே பேர் அம்மு என்ன இடக்கு நூல் தொடக்கூடாது நூலாக திம்பாவே வந்தா எதை வச்சு விளையாடு சாய வச்சு விளாடு சாய் வச்சிக்காம நூலை தொடாத அம்மு குட்டியே தப்பு உனக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்தா அவ்வளோதான் போலையே கேர்லஸ்ஸாக பார்த்தா அது எடுக்க பா பிரிச்சிட்றியாப்பா என்ன கோவம் உனக்கு என்ன பேர் என்ன நூலை பிச்சிடுறேன் அப்பா நூலை பி நூலை பையுங்களே நூலை பையங்க நூலை பீங்க அப்பா நூலை பி பீ இந்த பேர் நூலெலாம் எடுக்கூடாது என்ன பேர் அப்பா கையில் நூலை பேர் நூலை எடுக்கூடாதுமா இந்த பேர் நூல் போட்டுருவோம் தரமண்டை தரமுண்டே தரமுண்டே தரமண்ட கேக்குவேல இன்னவர் அம் தரமண்டேன் உனக்கு நூலாக வேணும் பிள்ளைக்கு என்னவர் நூல் வே நூல் வேண்டாமா நூல்ண்டா தூரப்பட்டுரும் தூ தூரப்பட்ட என்ன பிற கொண்டா சாவையும் கிடையாது உனக்கு ஏ ஏ கிளி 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 கிளிகி ஓ தர முடிய தரமுண்டே கோபடாதான் வேணுமா இந்தா இந்த ஆமூட்டி இந்தாங்க இந்தாங்க விளையாடுங்க விளையாடுமோ விளையாடுமா விளையாடுமா நூலை பிடிச்சா அடிப்பேன் பார்த்துக்க உடனே